அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய வாழ்க்கையை எடுத்துட்டிங்கன்னா சூழ்நிலைகள் இடைவிடாது மாறிக்கொண்டே இருக்கும். நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு வினாடி வினாடியும் ஒவ்வொரு மணி நேரமும் மாறிக்கொண்டே இருக்கின்றது. இந்த மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் வாழ்வதற்கு நமக்கு என்ன வேணும்? மிகுந்த ஒரு அறிவுத்திறன் வேண்டும். இந்த அறிவுத்திறன் எப்படி வரும்? சும்மா வந்துருமா? வராது. இதற்கு இந்த அறிவுத்திறன் வர வேண்டும் என்றால் நமக்கு இதற்குத்தான் தியானம் கண்டிப்பாக செய்தாக வேண்டும். தியானம் செய்பவருக்கு இந்த அறிவுத்திறன், அதாவது இந்த நுண்ணறிவு, நுட்பமாக உணரக்கூடிய மனதில் வரக்கூடிய அந்த நுட்பமாக உணரக்கூடிய சில எண்ணங்களை கண்டுபிடிப்பதற்கான ஒரு விஷயம் தியானம் செய்வதனால் நமக்கு தெரிய வருகின்றது, புரிய வருகின்றது. மனதினுடைய அந்த நுண்ணறிவு நமக்கு புரிய வரும். இதன் அடிப்படையில் நம்முடைய சூழ்நிலைகள் எவ்வாறாக இருந்தாலும் சரி, நாம் அந்த சூழ்நிலையில் நாம் என் எப்படி செயலாற்ற வேண்டும், அது நமக்கு அந்த மனதின் அடிப்படையில் நாம் செயல்பட்டால் அந்த செயலுக்கு ஏற்றாற்போல் நாம் செயல்படுவோம். செயல்பட்டு அது அதுதான் அவ்வாறு செயல்பட்டால் அதுதான் ஒரு புத்திசாலிக்கான ஒரு அடையாளம். புத்திசாலியாக இருப்பவன் தன்னுடைய மனதில் வரக்கூடிய அந்த நுண் அறிவின் அடிப்படையில் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அந்த செயலுக்கு எது தேவையோ அதை சரியாக செய்துவிட்டு போவான். அதான் புத்திசாலிக்கு ஒரு சிறந்த உதாரணம். இது எவ்வாறு கிடைக்கும் என்றால், தியானம் செய்வதனால் இந்த நுண் அறிவினை நாம் வளர்த்து கொள்ளலாம். முட்டாள்களை எடுத்துக்கொண்டேன்னா அவர்களுக்கு இந்த தன்னுடைய மனதை சார்ந்து அவர்களுக்கு அந்த நுண்ணறிவு இருக்காது. மனதை சார்ந்து ஒரு செயலில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு பிறரை எவ்வாறு மதிக்க வேண்டும் அது மட்டும்தான் இந்த முட்டாள்களுக்கு தெரியும். பிறரை மதிப்பாங்க, அது ஒன்று தான் தெரியும். இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த புத்தகத்தை படித்து விட்டு அந்த கடவுள் சொன்னார், அந்த ஞானி சொன்னார், இந்த ஞானி புத்தகத்தில் இவ்வாறு போட்டிருக்கின்றார், இவர் அப்படி போட்டிருக்கார், இவர் இப்படி போட்டிருக்கார், அந்த புத்தகத்தை படித்துவிட்டு இவர்கள் அதன் அடிப்படையில் பிறருடைய வெளி வெளிப்புறத்தின் ஒரு தாக்கத்தின் காரணமாக தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுபவர்கள் இவர்கள்.
தன்னை தன்னுடைய மனதை சார்ந்து இருப்பதில் இவர்களுக்கு அச்சம், ஒரு தைரியம் கிடையாது. இது முட்டாள்களுக்கான ஒரு, இவர்களுக்கு அந்த நுண் அறிவு என்பது இருக்காது. புறத்தில் பிறர் சொல்வதை கேட்டு செயல்படக்கூடியவர்கள். இவர்களுக்கு பெரிய அளவில் எவ்வாறு சூழ்நிலைக்கு ஏற்ப அந்த செயலுக்கு எது தேவையோ அது இவர்களுக்கு செயல்பட தெரியாது. இதனால் நாம் இந்த தியான பயிற்சிகள்லாம் செய்யும் பொழுது தன்னுடைய நுண் அறிவுகளை நாம் வளர்த்து கொள்ளலாம். வளர்த்து கொள்வதன் மூலமாக நாம் நம் மனதின் அடிப்படையில் நாம் செயல்படும் பொழுது அது நமக்கும் நல்லதை விளைவிக்கும், பிறருக்கும் நல்லதை விளைவிக்கும். முக்கியமாக என்னாகாது, நம்மால் பிற உயிர்களுக்கு தீங்குகள் ஏற்படாது. இப்போ ஒருவர் தான் ஒரு தவறுகளை செய்ய வேண்டும் என்றால் கூட ஒன்றுக்கு நூறு முறை யோசிப்பாங்க. மனதின் அடிப்படையில் செயல்படுபவர்கள் சும்மா பிறர் சொல்லி செய்ய மாட்டாங்க. அவர்களுக்கு தெரியும் எது தவறு எது சரி என்று தெரியும். அவர்கள் அதற்கேற்ப செயல்படுவார்கள். பிறர் பிறர் சொல்லி செய்பவர்கள் என்ன பண்ணுவாங்க, அவர்களுக்கு யோசிக்க தெரியாது. தவறாக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, மனதின் அடிப்படையில் செயல்பட மாட்டாங்க. தம் மனதின் அடிப்படையில் அச்சத்தின் காரணமாக தவறாக இருந்தாலும் செய்துவிட்டு சென்று விடுவார்கள். இவ்வாறு செய்யும் பொழுது என்னாவது, தனக்கும் கேடு, பிறருக்கும் கேடு, இந்த சமுதாயத்துக்கும் கேடு, இந்த உலகுக்கும் கேடு, இந்த இயற்கைக்கும் கேடு, அனைவருக்கும் கேடு. இந்த கேடானது மொத்தமாக ஒரு நாள் என்ன பண்ணும், மொத்த உலகத்தையும் இந்த அனைவரும் இதே ஃபாலோ பண்ணும்போது மொத்த உலகமும் அழிந்து போகும். நாம் தியானம் செய்யும் பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த மதம் சார்ந்த, அரசியல் சார்ந்த, மதம், சாதி, மதம், அரசியல் போன்ற இது போன்ற ஒரு சமுதாயம் எதை எதை வகுத்து தேவையில்லாத எதையெல்லாம் வகுத்து வச்சிருக்குதோ அதையெல்லாம் தியானம் செய்யும் பொழுது தகர்த்து எறிந்து விடலாம். தகர்த்து எறிந்து நமக்கு எது நல்லது, சமுதாயத்திற்கு எது நல்லது, உலகிற்கு எது நல்லது, பிறருக்கு தீங்கு நடக்காமல் நாம் எதை செய்யலாம், எதை செய்தால் பிறருக்கு தீங்கு வராது, பிற உயிர்களுக்கு கேடு வராது, அப்போ அதை மட்டும் செய்து கொண்டு போய்விடலாம். அப்போ சமு இந்த தியானங்களை செய்யும்பொழுது நமக்கு மனதின் அடிப்படையில் நம்முடைய நுண் அறிவின் அடிப்படையில் செயல்படும் போது நமக்கும் நல்லது, நம்முடைய நுண்ணறிவும் பெருகின்றது. நமக்கு மனதில் இவ்வாறு நாம் செயல்படும் பொழுது நமக்கு மிகப்பெரிய ஒரு சுதந்திரம் நமக்கு கிடைக்கின்றது. மிகப்பெரிய சுதந்திரமும் கிடைக்கின்றது. இந்த அகில வானமும் நமக்கு சொந்தமாக இருக்கும். குறிப்பிட்ட அந்த மனதின் எல்லைக்குள்ளே மாட்டிக்கொண்டு நாம் மனதை தாண்டி, அந்த மனதின் எல்லையை தாண்டி நாம் உணர முடியும். உணரும் பொழுது அனைத்துமே நமக்கு சொந்தமாக இருக்கும். இந்த பூரா வானமும் நமக்கு சொந்தமாக இருக்கும்.
நாம் இந்த மனதின் சிறை தியானங்கள் செய்யாத பொழுது என்னாகும்? இந்த மனதின் சிறைக்குள்ளே இந்த சமுதாயம் நமக்கு மிகப்பெரிய ஒரு சுவரை கட்டி அதற்குள்ளே மாட்ட வைத்திருக்கின்றது. அதில் மாட்டிக்கொண்டு அதை விட்டு வெளியே வர முடியாமல் ஒரு குறுகிய வட்டத்துக்குள் வாழ்ந்து நரகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்போம். அப்போ இதுக்கு நமக்கு இது இந்த போதிய அறிவு இல்லாத காரணம் தான் இதற்கு காரணம். அப்புறம் நாம் இந்த தியான பயிற்சிகளெல்லாம் செய்யும் பொழுது நமக்கு இதே போன்ற ஒரு நுண்ணறிவு திறன், அன்பு, இதெல்லாம் நமக்கு வர ஆரம்பிக்கும். பொதுவாக வாழ்க்கையில் பிற உயிர்களுக்கு நாம் கேடு விளைவிக்காமல் இருந்தாலே போதும், நமக்கு இந்த அன்பானது தன்னாலாக வந்துவிடும், தன்னாலாக வந்துடும். புறத்தின் ஒரு தூண்டுதலின் காரணமாக வாழ்க்கையில் அந்த ஒரு விஷயம் ஃபாலோ பண்ண போதும். புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு தூண்டுதலின் காரணமாக நாம் வாழ்க்கையில் செயல்படவே கூடாது. இந்த ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக முக்தி மோட்சம்னா உங்களுக்கு பெரிய விஷயமே இல்லை. இயல்பாகவே நீங்கள் கடவுளை நோக்கி வேகமாக சென்றலாம். வேகமாக நீ கடவுளை நோக்கி அடியெடுத்து வைக்கலாம். இந்த ஒரு விஷயம் ஃபாலோ பண்ண போதும். வெளிப்புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு தூண்டுதலின் காரணமாக நாம் வாழ்க்கையில் செயல்படவே கூடாது. இந்த ஒரே ஒரு விஷயம் போதும், வேற எதுவுமே தேவை கிடையாது. மூச்சை இழுத்து மூச்சை பிடிக்கிறது, தியானம் பிறகு எதுவுமே தேவையில்லை. வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயத்தை நாம் ஃபாலோ பண்ணாலே போதும். வாழ்க்கை கடவுளை நாம் அறிவதற்கு, இறந்த பின்பும் சொர்க்கத்திற்கு செல்வதற்கும் இது ஒரு வழியே போதும். அதனால் தியானங்களை செய்தால் மட்டும்தான் அன்பானது வரும். சும்மா நிறைய பேர் சொல்கிறாங்க தியானம் செய்ய வேண்டாம், பிற உயிர்களுக்கு அந்த அன்பு, பிற உயிர்களுக்கு அன்பு காட்ட வேண்டும், பிற உயிர்களுக்கு ஜீவகாருண்யம் செய்ய வேண்டும்னு சொல்கிறாங்க. அது ஓகே தான், ஜீவகாருண்யம் செய்வது என்பது நல்லது தான். ஆனால் அந்த அன்பு பிற உயிர்களுக்கு எவ்வாறு காட்டுவீங்க? அதற்கு நீங்கள் தியானம் செய்தால் தான் அந்த அன்பு வருமே தவிர, சும்மா தியானம் செய்யாமல் அன்பு காட்ட வேண்டும் என்றால் அது ஒரு உண்மையான அன்பாக இருக்காது. அது ஒரு நடிப்பாகத்தான் வெளிப்படுமே தவிர ஒரு உண்மையாக அன்பாக வெளிப்படாது. அப்போ உங்களுக்குள்ளே ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன், ஒரு மாற்றங்கள் வர வேண்டும். அது மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டால் மக்கள் என்ன பண்ணுறாங்க, உடலுக்குள்ளே மனதிற்குள்ளே ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன், வேதியியல் மாறுபாடுகள் வருகின்றது. அதன் பின்னர் மக்கள் செயல்படுகிறார்கள். அது வந்து ஒரு ரொம்ப நாளத்துக்கு இருக்காது, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான். அப்போ ரொம்ப நாளைக்கு இருக்கும், நீடித்து இருக்க வேண்டும் என்றால் தியானம் செய்ய வேண்டும். தியானம் செய்யும்பொழுது நம்முடைய அந்த உடலில் ஒரு வேதியியல், மனதிலும் ஒரு வேதியியல் மாற்றங்கள் ஒரு மா ஒரு வருகின்றது. வருது அப்படி வருவதின் காரணமாக நம்ம என்ன பண்ணலாம், உண்மையான அன்பு என்பது நமக்குள்ளே வளர தொடங்கும். தியானம் என்பது ஒரு ஆயிரம் இதழ் தாமரை போல், அதிலிருந்து வரக்கூடிய அந்த நறுமணம் தான் என்னது, அந்த அன்பு. இந்த தாமரை இல்லாமல் நறுமணம் கிடையாது. அதேபோல் தியானம் இல்லாமல் அந்த நறுமணமாகிய அந்த அன்பு கிடையாது.
அப்போது நம்ம எப்படி ஒரு பிற ஒரு நம்முடைய மகிழ்ச்சியெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் நம்ம வந்து வெளிப்புறத்தையும் சார்ந்திருக்கிறோம். ஒருவர் நமக்கு ஒரு விஷயத்த சொல்கிறாரு, அது நல்லதோ கெட்டதோ பண்ணிட்டோம், எப்பா நம்ம வந்து நமக்கு அதன் மூலம் நமக்கு ஒரு சில விஷயங்கள் நமக்கு கிடைத்து விட்டது. அப்போ நம்ம ஒரு வீடு வீடு கிடைத்து விட்டது, ஒரு அழகாக நம்ம நினைத்த ஒரு கார் கிடைத்து விட்டது, கொஞ்சம் பணம் கிடைத்து விட்டது, ஒரு அழகான பெண் நமக்கு திருமணத்திற்கு கிடைத்து விட்டார் அப்படின்னா நமக்கு மகிழ்ச்சி ஆகிவிடுது. இந்த மகிழ்ச்சியானது புறத்தை சார்ந்து வருவது. இந்த மகிழ்ச்சியானது நீடித்து இருக்காது, கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அப்புறம் போயிடும். போவது சும்மா போகாது. மிகப்பெரிய ஒரு ஆழ்ந்த ஒரு மனத்தில் ஒரு தாக்கத்தை, ஒரு துக்கத்தை ஏற்படுத்தி விட்டு தான் போகும் இது போன்ற மகிழ்ச்சிகள். அப்போது நம்ம எந்த ஒரு காரணமும் இல்லாத எந்த ஒரு சூழ்நிலை எவ்வாறாக இருந்தாலும், எவ்வளவு கடினமாக இருந்தாலும், நம் எந்த காரணமும் இன்றி ஒரு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் பிறர் கேட்பாங்க, என்ன நீங்கள் காரணம், என்ன மகிழ்ச்சியாக இருக்கிற என்ன காரணம் கேட்பாங்க. அப்போ நமக்கே சொல்ல தெரியாது என்ன காரணம் நான் மகிழ்ச்சியாக இருக்கேன்னு நமக்கே சொல்ல தெரியாது. அது இயல்பாகவே உள்ளிருந்து வருவது. அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி வந்தால் அது இளமையாக இருந்தாலும் வயதாக இரு வயதாகி போய்விட்டாலும் அடுத்த வினாடி நமக்கு மரணம் என்றாலும் அந்த மாதிரி மகிழ்ச்சி இருக்க வேண்டும். அவ்வாறு இருப்பதுதான் உண்மையான ஒரு உறுதியான ஒரு மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி நமக்கு எப்படி வரும் அப்படின்னா தியானம் செய்தால் மட்டும்தான் வரும். தியானத்தின் தியானம் இல்லாமல் நமக்கு அன்பு மகிழ்ச்சி எதுவுமே இருக்காது. சமுதாயத்தில் ஒரு ஒரு எல்லைக்குள் ஒரு மிகப்பெரிய சுவருக்குள் மாட்டிக்கொண்டு பிறரின் தூண்டுதலுக்கு ஏற்ப நீங்கள் செயல்பட்டு செயல்பட்டு மேலும் பல பல பாவங்களை செய்து செய்து அதில் மாட்டிக்கொண்டு நரக வேதனை என்ன பண்ணுவோம்? இன்றைக்கு நாள் என்னைக்கு என்னைக்கா ஒரு நாள் என்ன ஆகும்? ஒரு தண்ணியை ஊற்றுறோம், தண்ணி வந்து பள்ளத்தை நோக்கி ஓடி வருகிறது. என்றைக்குனாலும் மேலே உள்ளதான் போகுது தண்ணி, உடல் முழுக்கும் ஈரமாக தான் போகுது. எத்தனை நாளைக்கு தப்பிக்க முடியும்? அதனால் தியானம் ஒன்றே ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம், மிகப்பெரிய ஒரு சொர்க்கவாசல் கதவை துறப்பதற்கு ஒரு சாவி. அதை செய்யவில்லை என்றால் ஒன்றும் நடக்கப் போவது கிடையாது. மிகப்பெரிய நம் மாற்றம் நம்ம உடலுக்கும் மனதிற்கும் ஏற்பட போவது கிடையாது. தியானங்களை கற்றுக்கொள்ளும் போது நமக்குள் அந்த அனுபவங்கள் என்பது அனுபவங்கள் நம்முடைய மனமே நமக்கு என்ன பண்ணும், தெரியப்படுத்திக் கொண்டே இருக்கும். நுண்ணறிவு அந்த அனுபவங்கள் தெரியப்படுத்தி கொண்டே இருக்கும். அதனால் தியானம் தினமும் ஒரு பதினைஞ்சு நிமிடமாவது அனைவரும் தியானங்களை கண்களை மூடி சிறிது நமக்குள்ளே நாம் கவனித்தோமே என்றால் நமக்குள்ளே அந்த அமைதி, பேரானந்தம், அன்பு, ஒரு மகிழ்ச்சி, ஒரு உறுதியான மகிழ்ச்சி எல்லாம் நமக்கு கிடைக்கப்பெறும். அதை நாம் தினந்தோறும் பயில வேண்டும், பழகிக்கொள்ள வேண்டும். இதுதான் முக்கியம். அனைவருக்கும் நன்றி.